காலை வணக்கம். என் பெயர் காமதுசானி. நான் ஊராட்சி ஒன்று தொடக்கப்பள்ளி Thuvarapathi யில் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். உங்கள்கிட்ட ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டில் ஒரு பெரிய குளம் இருந்துச்சாம். அந்த குளத்துல மூன்று மீன்கள் இருந்துச்சு. எத்தனை மீன்கள் இருந்துச்சா? அப்போதைக்கு ரெண்டு மீன் வியாபாரிகள் கிராமத்துல இருந்து காட்டுக்கு வந்து இந்த குளத்துல உள்ள மீன்கள்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நாளைக்கு வந்து பிடிச்சிட்டு போகலான்னு சொன்னாங்களாம். அதை கேட்ட கொக்கு அந்த மூன்று மீன்கள்ட்டையும் போய் சொல்லிச்சான், நாளைக்கு வந்து உங்களை பிடிச்சிட்டு போக போகிறாங்க, தப்பிங்கன்னு சொல்லிச்சான். மொதல் மீன் வருமுன் காப்பதே சிறந்தது, நாளைக்கு தானே வராங்க, நான் இப்பயே தப்பிச்சு போகிறேன்னு சொல்லிட்டு அதோட குழந்தைகள்லாம் கூட்டிட்டு வேகமாக நீந்தி நீந்தி பக்கத்து குளத்துக்கு போயிடுச்சான். ரெண்டாவது மீன் வந்து சொல்லிச்சான், எனக்கு நாளைக்கு தானே வராங்க, என்னை நான் நாளைக்கு தப்பிச்சு போய்க்குவேன்னு சொல்லிச்சான். மூணாவது மீன் வந்து சொல்லிச்சான், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, என்னை கடவுள் காப்பாற்றுவார்னு சொல்லிச்சான். அதோட நாளைக்கு விடிஞ்சு மீன் வியாபாரிகள் கிராமத்துலேருந்து காட்டுக்கு வந்துட்டாங்க. ரெண்டாவது மீன் வந்து குளத்துக்கு உள்ள கீரி செத்து கிடந்துச்சான். அதோட வாய் வழியாக போய் வ வகுத்துக்குள்ளே இருந்துக்குச்சான். என்ன இது கெட்ட வாடை அடிக்குது, சரி நம்ம கொஞ்ச நேரம் தானே நம்ம உயிரை காப்பாற்றிக்கணும் சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளேயே இருந்துச்சான். இதோட வலையை போட்டு அந்த கீரி மாட்டிக்கிச்சான். ஏன் நிறைய மீன் மாட்டிக்கிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தாங்க. என்ன இது கீரி வந்திருக்கு, இது கெட்ட வாடகைக்கு, இதை எப்படி நான் சாப்பிட்றேன் சொல்லிட்டு அந்த கீரியை மறுபடியும் குளத்துக்குள்ளே வீசிட்டாங்களாம். ரெண்டாவது மீன் தப்பிச்சு போயிடுச்சான். மூணாவது மீன் கடவுளே கடவுளே காப்பாற்று காப்பாத்துன்னு சொல்லிட்டு குளத்துக்கு உள்ளேயே இருந்துச்சான். மறுபடியும் வலைய போட்டாங்களாம். மூணாவது மீன் மாட்டிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் வறுத்து சாப்பிட்டாங்களா மூணாவது மீனை. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? வருமுன் காப்பதே சிறந்தது. பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே யோசிச்சு தப்பிக்கணும், இல்லாட்டி பிரச்சனை வந்து நிமிஷத்துலையாவது தப்பிக்கணும். எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, என்னை கடவுள் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. கடவுள் வந்து என்னை நேரடியாக வந்து காப்பாற்றுவார் இல்லை, கடவுள் என்ன மாதிரி ஒரு வாய்ப்பை தான் உருவாக்கி கொடுப்பார். அதை தான் நம்ம பயன்படுத்தி தப்பிச்சுக்கணும். நன்றி.